அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஆர்பியால் நடத்தப்பட்ட பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான அசல் வினாத்தாள் தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வினாத்தாளில் ஏற்கனவே நம்ம வந்து இருபது வினாக்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ உங்களுக்கு முப்பது வினாக்கள், ஒரு செட் அப்படின்னா நமக்கு முப்பது கொஷின் வரும். மொதல் இருபதுன்னு டூ மார்க் கொஷின், அடுத்த பத்துமே ஒன் மார்க் கொஷின். மொத்தமாக நமக்கு வந்து முப்பது வினாக்கள், ஐம்பது மதிப்பெண்கள். ஐம்பதுக்கு நம்ம மினிமம் இருபது மார்க் எடுத்தால் தான் தேர்ச்சி. நம்மளுடைய மெயின் ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து நமக்கு வரும். அதனால தான் நம்ம வந்து டிஆர்பியால் நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்பை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், தேவை உள்ளவங்க பயன்படுத்திக்கலாம். முதல் வினா, பூத்தொடுத்தல் என்பது எவ்வகை புணர்ச்சி? விடை உயிரிரு புணர்ச்சி. ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாத பருவத்தை தேர்வு செய்க. விடை அம்மானை. அது வந்து பெண்பால் பிள்ளை தமிழுக்கு வரும். இலக்கண குறிப்பு தருக நெடுந்திரை. விடை வந்து பண்புத்தொகை. பிரித்து பார்த்தா உங்களுக்கு மை விகுதி வரும். பயில் தொழில் என்ற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. முக்காலத்தையும் உணர்த்தி வருவதால வினைத்தொகை. சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிகன்னா எல்லாமே ஒற்றெழுத்து வந்து இருக்கணும், கரெக்டாக ஒற்றெழுத்து இருக்கணும். அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீஃபன் ஹாக்கிங். பனியொடு பொருத்தமான புணர்ச்சி விதியை கண்டறிக. நீங்கள் பிரித்து பார்க்கக்குள்ள பனி கூட்டல் ஒடுன்னு நம்ம பிரிப்போம். அதில் வந்து இ இ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிறது அடிப்படையில் புணர்ச்சி விதிப்படி இ வரும். அப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பில். அப்போ ரெண்டு இ இ ஐ வழி எவ்வும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஊழின்னா யுகம், ஊழ்னா முறை, பெயல்னா மழை, தன்னா குளிர்ந்த. என் அப்பன் வந்தான் என்று மாட்டை பார்த்து கூறுவது எவ்வகை வழுவமைதி? விடை திணை வழுவமைதி. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேணும் என பாரதியார் பாடலில் அமைந்துள்ள வழுவமைதி எது? விடை மரபு வழுவமைதி. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இவ்விதிகளால் புணர்க்கப்படும் சொல் என்ன? விடை ஈர்ப்பெல்லை. ஈர்ப்பு கூட்டல் எல்லை. அதை வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்படி ஊ போயிடும். அப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. நெடுந்தேர் பெய்மழை இலக்கண குறிப்பை தேர்ந்தெடுக்கும். நெடுந்தே நெடுந்தேருங்கிறது பண்பு தொகை, பிரித்து பார்த்தால் மை விகுதி வருது. பெய்மழைங்கிறது முக்காலத்தையும் உணர்த்ததால வினைத்தொகை. பண்புத்தொகை வினைத்தொகை. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தெரிவு செய்க. இதழியலில் செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தகுந்த மாறுதல்களை செய்து வருகின்றது. சரி. செயற்கை நுண்ணறிவு பொதி பொதிந்த இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவை. தவறு. மனிதனால் முடியும் செயல்களையும் அவன் கடினம் என்று என் கருதும் செயல்களையும் செய்யக்கூடியவை செயற்கை நுண்ணறிவு. சரி. செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் தரவு அறிவியலாளர்கள் தேவைப்பட மாட்டார்கள். தப்பு. அப்போ ஆனாவும் ஈஎன்னாவும் சரி, ஆவண்ணாவும் ஈஎன்னாவும் தவறு.
வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல். இப்பாடலில் அறிவியலை வாழ்வியலோடு இணைத்து பாடியவர் யார்? விடை குலசேகர ஆழ்வார். உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் எத்தனை? ஆண்பால், பெண்பால், பலர்பால். விடை வந்து மூன்று. சரியான மயங்கொலி தொடரை கண்டறிக. இதுலேயும் நான் சொன்ன போல இந்த ரூ எந்த ரூ சரியாக வருதுங்கிறத பார்க்கணும். ஆப்ஷன் கடைசி ஆப்ஷன் இதழியலில் செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தகுந்த மாறுதல்களை செய்து வருகிறது. மாறு எந்த ரூ வரும்னு நம்மளுக்கு தெரியும், வருகிறதுக்கு எந்த ரூ வரும்னு தெரியும் நமக்கு. புறா, யானை, மலை, பசுக்கள் முறையே எவ்வகை பாலினை குறிக்கும்? புறா, யானை, மலை அப்படிங்கிறது அக்ரிணை ஒன்றன் பால், பசுக்கள்ங்கிறது அக்ரிணை பலவின் பால். பனியோடு என்ற சொல்லிற்கான புணர்ச்சி விதி உடம்படு மெய் புணர்ச்சி, அதாவது ஈ வரும், அதனால உடம்படு மெய் புணர்ச்சி. மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்களை எழுதுக. சீர்மோனை அடி எதுகை. மாளாத மாயத்தால் ரெண்டு எழுத்து வந்து மா மா, அதான் சீர்மோனை. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா மாளாத மீளா லா ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு பாருங்க. சீர் அடியில் வந்திருக்கு, முதல் அடியிலையும் ரெண்டாவது அடியிலையும். அப்போ அடி எதுகை. சீர்மோனைன்னா அதுலேயே வந்திருக்கு பாருங்க, முதல் சீர்லேயே பார்த்தீங்கன்னா மா மா, அப்போ சீர்மோனை அடி எதுகை. செந்தி சொல்லுக்குரிய பொருளும் இலக்கண குறிப்பும் தருக. செந்தின்னா முதல்ல பொருள் வந்து நெருப்பு பந்து, பிரித்து பார்த்தால் மை விகுதி வருது, பண்பு தொகை. நெருப்பு பந்து பண்பு தொகை. ஆர் தருபு என்ற சொல்லின் பொருள் வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. இது எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். பாய்ச்சல் என்னும் சிறுகதை இடம்பெற்றுள்ள சிறுகதை தொகுப்பை கண்டறிக. விடை தக்கையின் மீது நான்கு கண்கள். பின்வரும் தொகைநிலை தொடரை விரித்து எழுதுக. காலத்தூதர், காலனுக்கு தூதன். இதுவும் அப்படியே புக்கிலே தான் இருக்கு, டென்த்து புக்கில். காலனுக்கு தூதன். நாட்டார் கலைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை சு கா பெருமாள். தனித்தமிழை இனங்கண்டறிக. விடை அகம். பண்டி என்ற சொல்லின் பொருள் யாது? விடை வயிறு. வறுமை என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் தருக. வறுமை என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் வளமை. கொடுத்தார் என்ற சொல்லின் வேர்ச்சொல் தருக. விடை கொடு. அகழ்தல் இலக்கண குறிப்பு தருக. தல் விகுதி பெற்று வந்தாலே தொழிற்பெயர் தான். புரவி என்ற சொல்லுக்கு உரிய விலங்கு பெயரை எழுதுக. விடை குதிரை. செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எக்கதனிற் கூறியதில் இக்குறட்பாவில் செருணர் என்ற சொல் குறிக்கும் மனிதர் யார்? விடை பகைவர். அனைவருக்கும் மிக்க நன்றி.